Hi students, welcome to Future Vision Study Centre. இப்போ UG TET நியமன தேர்வுக்கான தேர்வு தேதி வந்து அஃபீஷியலாக அறிவிச்சிட்டாங்க. இது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். பேப்பர் டூக்காக வர ஜனவரி மாதம் ஏழாம் தேதி அன்னைக்கு இந்த தேர்வு வந்து அறிவிச்சிருக்காங்க. ரைட், இந்த தேர்வுக்கு இன்னும் சரியாக ஒரு பதினஞ்சு நாட்கள் தான் இருக்குது. இந்த பதினஞ்சு நாட்களில் நம்மளால் நிச்சயம் வெற்றி பெற முடியுமா ரைட் அப்படிங்கிறத தான் நம்ம வந்து இந்த வீடியோவில் பார்க்க முடியும், பார்க்க போகிறோம். ஸோ இந்த பதினஞ்சு நாட்களில் கண்டிப்பாக உங்களால் ஹண்ட்ரட் பர்சன்டேஜஸ் வெற்றி பெற முடியும் அப்படிங்கிற ஒரு சின்ன தன்னம்பிக்கை ஒரு வீடியோ தான் நான் உங்களுக்கு வந்து இந்த இதில் செஷனில் சொல்ல போகிறேன். UG டெட்டுக்காக கிட்டத்தட்ட இரண்டு வருடமாக வந்து இந்த தேர்வு வந்து எப்போ எப்போ வரும் வராது அப்படின்னு பல விமர்சனங்களுக்கு நடுவில் வந்து இந்த தேர்வு இன்னைக்கு அதிகாரப்பூர்வமாக இந்த ஒரு கால சூழ்நிலையிலையும் வந்து அறிவிச்சிருக்காங்க. ஸோ அப்போ இந்த தேர்வுன்றது ஹால் டிக்கெட் ரிலீஸ் பண்ணுற வரைக்கும் வந்துருச்சு. சரி, சரியா என்ன பதினஞ்சு நாள் என்ன செஞ்சால் இந்த பதினஞ்சு நாளையில் உங்களால் இந்த தேர்வை ஜெயிக்க முடியும், யார் யாரெல்லாம் இந்த தேர்வை ஜெயிக்க முடியும், எவ்வளோ போட்டியாளர்கள் இருக்காங்க அப்படின்லாம் நீங்கள் பார்க்கலாம். ரைட், இந்த தேர்வில் அதிகபட்சம் ஒரு நாற்பத்தி நாலாயிரம் மக்கள் வரைக்கும் அப்ளிகேஷன்ஸ் போட்டிருக்கிறதா ஒரு சின்ன வந்து ஒரு அறிவிப்பு சொல்லியிருக்காங்க நியர். ரைட்டா, ஒரு வேக்கண்ட் அப்படின்னு பார்க்கும்பொழுது ஒரு மூணாயிரம் டு நாலாயிரம் வேக்கண்ட்டுக்குள்ளார இதை ஃபில்ஃபில் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்படின்னா ஒரு பத்து சதவீதம் மக்கள் வந்து வெற்றி பெறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. மற்ற தேர்வுகளை கம்பேர் பண்ணும் பொழுது இந்த தேர்வு வந்து ரொம்ப ரொம்ப எப்படி சொல்கிறது அப்படின்னா ஜெயிக்கிறதுக்கான வழிகள் வந்து ரொம்ப ஈஸி. கடைசி வரைக்கும் எந்த மாணவர் தொடர்ந்து பயிற்சி பெற்றுக்கிட்டே இருக்காரோ அவரால் ஜெயிக்க முடியும். இங்கே நூறு சதவீதம் உங்களுக்கு வந்து தன்னம்பிக்கை அப்படிங்கிறது உண்டு, தேவை. இப்போ நம்ம ஒரு எட்ஜ் ஆஃப் நெக் ஆஃப் மூமெண்ட்டுக்குள்ளே வந்துட்டோம். இப்போ உங்ககிட்ட இருக்கவே கூடாத ஒரு விஷயம் பயம், இருக்க வேண்டிய ஒரு விஷயம் நல்ல தன்னம்பிக்கை, கண்டிப்பாக என்னால் ஜெயிக்க முடியும்னு. ஏன்னா ஒரு பொதுவாக ஒரு தேர்வுக்கு வந்து பல லட்சம் பேர் அப்ளிகேஷன்ஸ் போட்டு சில ஆயிரங்கள் போஸ்டிங் ஃபில் பண்ணுற இடத்துல இப்போ அப்ளிகேஷனே சில ஆயிரங்களுக்குள்ளதான் வந்திருக்கு. ஸோ போஸ்டிங் வந்து ஒன் is ten அப்படின்ற லெவலில் தான் இப்போ வந்து போஸ்டிங்ஸ் இருக்குது. அப்படின்னா கண்டிப்பாக வந்து பத்து பேர் போனாங்களா ஒரு ஆளுக்கு வேலை கிடைக்கும் அப்படின்ற லெவலில் இப்போ இருக்குது. இதுவே மற்ற தேர்வுகள் அப்படின்னா நூறு பேர் போனாவோ இல்லை இரநூறு பேர் போனாவோ ஒரு ஆளுக்கு வேலை கிடைக்கும் அப்படிங்கிற லெவலில் இருந்தது. இப்போ பத்து பேர் போனாங்களா ஒரு ஆளுக்கு வேலை கிடைக்கும் அப்படின்ற லெவல் இருக்கு. ரெண்டாவது, இந்த தேர்வு முதல் முறையாக நடத்தப்படுவதனால கண்டிப்பாக வந்து ஒரு பெரிய லெவல் அப்படிங்கிற ஒரு போட்டிகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் குறைவு. ஏன்னா இதுக்கு மாடல் கொஷின்ஸ் பேப்பர்ஸோ இதுக்கு முன்னாடி நடந்த தேர்வுகளோ இதை சம்மந்தப்பட்டதான விவரங்கள் வந்து குறைவு. அப்படிங்கிறப்போ ஓரளவுக்கு படித்திருக்கும் மாணவர்களாலும் கண்டிப்பாக வெற்றி பெற முடியும்.
இது வந்து கடைசி நிமிடம் வரைக்கும் ஹாப்பியான மனநிலையில யாரெல்லாம் நீங்கள் படிச்சுட்டு இருக்கீங்களோ, நம்பிக்கையோட யாரெல்லாம் படிச்சுட்டு இருக்கீங்களோ, நீங்கள் நூறு சதவீதமும் தகவல் தெரிஞ்சிருக்கணுன்ற அவசியம் இல்லை. ஒரு அறுபதுலேருந்து எழுபது சதவீதம் உங்களுக்கு விவரங்கள் தெரிஞ்சிருந்தா கூட கண்டிப்பாக இந்த தேர்வில் உங்களுக்கு பெரிய வெற்றி கிடைக்கும். ஏன்னா அந்த ஃபஸ்ட்டு எக்ஸாம். ஸோ அப்படிங்கிறப்போ எல்லாருக்குமே அந்த பயம் இருக்கும், தேர்வு பயம் இருக்கும். இந்த UG TET டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஒரு விஷயத்தை நல்லா பார்க்கக்கூடிய இடம் உண்டு. என்னன்னா, எல்லாருமே இப்போ லாஸ்ட்டாக ஒரு தேர்வை முடிச்சுட்டு வந்தவங்களாம் கிடையாது. ஸோ நிறைய மாணவர்கள் ரொம்ப காலமாக அந்த தேர்வுடைய டச்சே இல்லாமலாம் இருந்திருக்கிறாங்க. ஸோ இப்போது அந்த மாதிரி இருக்கக்கூடிய இடத்துல போட்டியாளர்களுடைய அந்த ஒரு எப்படி சொல்றதுங்க பயிற்சி களம் அப்படிங்கிறது குறைவாக இருக்கிறதுனால பயங்கள் உங்களுக்கு தேவையற்றது. எழுதுகிற எல்லாராலையுமே வெற்றி பெற முடியாது. ஆனால் தொடர்ந்து பயிற்சி பெற்றுட்டு வரக்கூடிய மாணவர்களுடைய எண்ணிக்கைகள் மற்ற தேர்வுகளை காட்டிலும் இந்த தேர்வுல வந்து குறைவு. ஏன் அப்படின்னா, இந்த தேர்வு ஆரம்பிக்கும் பொழுது இது நடக்குமா நடக்காதா, இதுக்கு முன்னாடி நிறைய பிரச்சனைகள் இருக்கு, கேஸ் இருக்கு அப்படின்னு சில காரணங்களுக்காக வந்து இந்த தேர்வுக்கு ப்ரிப்பேர் பண்ணாத மாணவர்கள் அதிகம். தேர்வு அறிவிப்பு வந்ததுக்கு அப்புறமேட்டு ப்ரிப்பேர் பண்ணக்கூடிய மாணவர்கள் எண்ணிக்கைகள் அதிகமாக இருக்கு. ஸோ அப்போ முன்கூட்டியே தயாராகிட்டு இருந்த மாணவர்களும் இப்போ ப்ரெசென்ட்ல ஒரு கான்ஃபிடென்ட்டாக தயாராகிட்டு இருக்க மாணவர்களும் ரெண்டு பேருமே வந்து இதுக்கு சரியான ஒரு போட்டியாளர்கள் தான். அப்படிங்கிறப்போ முடியுங்கிற தன்னம்பிக்கை உங்ககிட்ட ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும். பயப்படவே கூடாது. எக்காரணத்தை கொண்டு உங்க மனசுல வந்து பயமே இருக்கக்கூடாது. தேர்வு முடிவுகளை எழுதுவதற்கு முன்னாடியே நீங்க ஃபிக்ஸ் பண்ணாதீங்க. என்னால் ஜெயிக்க முடியுமா முடியாதா, மார்க் எப்படி இருக்கும், கொஷின்ஸ் எப்படி இருக்கும், ஈஸியாக இருக்குமா கஷ்டமா இருக்குமா, தயவு செஞ்சு எதை பற்றி யோசிக்காதீங்க. பதினஞ்சு நாள் உங்களுக்கு இருக்கு. இந்த பதினஞ்சு நாளையில நாங்களே உங்களுக்கு யூனிட் வைஸா உங்க தேர்வு பயத்தை போக்குறதுக்கு இலவச தேர்வுகள் நடத்துறோம். அதே மாதிரி ஒரு மூணாம் தேதி அன்னைக்கு மாநில அளவில் ஒரு தேர்வு, உங்க ரேங்க் லிஸ்ட் முதற்கொண்டு அதில் தெரிஞ்சிடும். அந்த மாதிரி ஒரு மாநில அளவிலான ஒரு இலவச தேர்வும் நடத்துகிறோம், தமிழ் தகுதி தேர்வும் நடத்துகிறோம். இதெல்லாம் நம்ம பயிற்சி மையத்தில் இப்போ இலவசமாக ப்ரொவைட் பண்ணுறோம். அப்போ இந்த பதினஞ்சு நாளையில வந்து நல்ல ஒரு ஹாப்பியான மனநிலையும், நீங்கள் படித்ததையெல்லாம் ஜஸ்ட் ஒரு ரீகால் பண்ணுறது, எல்லாமேலாம் ரீகால் பண்ண முடியாது. எதை படிக்கிறது இந்த பதினஞ்சு நாளில் அப்படிங்கிறது எல்லாத்தையும் உங்களுக்கு நாங்களே எங்கள் ஜூம் கிளாஸ் மூலியமாகவும் எப்படி படிக்கிறது, எது இம்பார்ட்டன்ட் பகுதின்றது நாங்கள் இலவசமாக கொடுக்குறோம். சரியா? ஸோ அப்போ அந்த ஒரு பதினஞ்சு நாளையில ரொம்ப ஹாப்பியான மனநிலையும் தைரியமாக இருக்கக்கூடிய மாணவர்கள் தொடர்ந்து பயிற்சி பெற்று போங்க. தேர்வு கண்டிப்பாக உங்களுக்கு சாதகமாக இருக்கும். உங்களால் எவ்வளோ கடினமான தேர்வு கேள்வி வந்தாலும் அதை எதிர்கொள்ள முடியும். ஒரு தெரியாத ஒரு கேள்வியா விட்டுருங்க. படிக்கும் பொழுது ஒரு யூனிட் படிப்பீங்க, ஒரு டாபிக் படிக்கும் பொழுது இன்னொரு டாபிக் ஞாபகம் வரும், வேற ஏதாவது சில டிஸ்டர்பன்ஸ் வரும். அப்படிங்கிறப்ப அப்படியே பாதி பாதியாக விட்டுட்டு விட்டுட்டு போனீங்கன்னா தேர்வுக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடியே நீங்கள் ஒத்துப்பீங்க, என்னால் வெற்றி பெற முடியாதுன்னு. அந்த மாதிரி எதுவுமே நினைக்காதீங்க. பேலன்ஸ் இன்னும் பதினஞ்சு நாள் டைம் இருக்கு. ஒரு பதினஞ்சு நாளையில ஒரு நாளைக்கு இப்போ எக்ஸாம் பக்கத்து வந்துருச்சு இல்லையா, எட்டு மணிலேருந்து பத்து மணி நேரம் படிங்க. ஸோ பத்து மணி நேரம் படித்தா கூட ஒரு நூற்றம்பது மணி நேரம் இருக்கு. மிகப்பெரிய டைம் இது.
மிகப்பெரிய டைம் இது, கண்டிப்பாக சக்ஸஸ் பண்ண முடியும். ஸோ நல்லா ஒரு தெளிவான மனநிலையும் உறுதியான ஒரு மனநிலையும் ஒரு பாசிட்டிவான எண்ணமும் கண்டிப்பாக உங்ககிட்ட இருக்குது அப்படின்னா இந்த தேர்வில் உங்களால் இந்த பதினஞ்சு நாளில் ஜெயிக்க முடியும். ஸோ கட்டாயம் இந்த UG TET இல் உங்களால் ஜெயிக்க முடியும். ஸோ எதை பற்றியும் கவலைப்படாதீங்க, யாரை பற்றியும் கவலைப்படாதீங்க, எதுவுமே உங்கள் மைண்டில் இருக்கக்கூடாது, படிப்பு மட்டும்தான் இருக்கணும். அப்படி தொடர்ந்து நீங்கள் பயிற்சி பெறுறீங்க, அதுக்கான சப்போர்ட் நாங்கள் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இதை நீங்கள் தொடர்ந்து படிக்கும் பட்சத்தில் இந்த பதினஞ்சு நாளில் நூறு சதவீதம் உங்களுடைய வெற்றி உறுதி. இந்த தேர்வில் கடைசி வரைக்கும் உங்களுடைய போராட்டம் தொடரணும். கொஷின் பேப்பரில் நீங்கள் எழுதக்கூடிய அந்த ஃபஸ்ட்டு ஷேர் பண்ணக்கூடிய முதல் கேள்வியிலிருந்து நூற்றி ஐம்பதாவது கேள்வி முடியிற வரைக்குமே நீங்கள் எதை பற்றியும் யோசிக்காமல் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஏன்னா ஒரு அரை மார்க்கு ஒரு மார்க்கு கூட உங்களுடைய வாழ்க்கையை தரத்தை அப்படியே உங்கள் ஸ்டைல் அப்படியே மாற்றி விட்டுரும். ஜாப் கிடைக்கும் கிடைக்காம கூட ஒரு சுச்சுவேஷனை கிரியேட் பண்ணிடும். அதனால் கடைசி வரைக்கும் தொடர்ந்து பயிற்சி பெற்றே இருங்க. நெகட்டிவான சிந்தனைகள் வர வேண்டாம். ஒவ்வொரு நிமிடமும் இனிமேல் முக்கியம், ஒவ்வொரு மார்க்கும் முக்கியம். உங்களால் முடியும், அந்த நம்பிக்கையோட தொடர்ந்து படிங்க, கண்டிப்பாக உங்களால் ஜெயிக்க முடியும். மூணாம் தேதி அன்னைக்கு நடக்கக்கூடிய மாநில அளவிலான இந்த தேர்வில் வந்து நீங்கள் கலந்துக்கோங்க. அதுக்கான லிங்க் எல்லாமே அந்த வீடியோலையும் கொடுத்துருக்கேன், இந்த வீடியோலையும் தரேன். அதில் ஜஸ்ட்டு ஜாயிண்ட் ஆகிக்கோங்க. அதுக்கு முன்னாடி உங்களை தயார்படுத்துறதுக்கு ஒரு மூன்றாயிரம் கேள்வி பதில்கள் இலவசமாக ப்ரொவைட் பண்ணுறோம், அதையும் பயன்படுத்திக்கோங்க. Wish you all the best students. கண்டிப்பாக உங்களால் முடியும். UG TET நியமன தேர்வு நமதே. Thank you.
T N P S C TET, TET நியமன தேர்வு, P C, S I, T R B, agri, forest, railway போன்ற அனைத்து போட்டித் தேர்வுகளுக்கும் நேரடி மற்றும் ஆன்லைன் வகுப்புகள் ஆரம்பம். அனைத்து போட்டித் தேர்வுகளுக்கும் ஸ்டடி மெட்டீரியல் கிடைக்கும். நேரடி மற்றும் போஸ்டல் டெஸ்ட் பேட்ச் வசதியும் உண்டு. தொடர்புக்கு Future Vision Study Centre, Salem. Contact nine zero four two zero three zero one six three.
Future Vision Study Center.
S K S Hospital Road, opposite to Hotel Lakshmi Prakash, near New Bus Stand, Salem.
Cell nine zero four two zero three zero one six three.